வணக்கம். இன்னைக்கு படிக்க போகும் கதையின் தலைப்பு கேட்ட வரம். இது ஒரு தொடர்கதை. இந்த கதையோட சிறப்பு என்னன்னா, இந்த கதையை பற்றி கேள்விப்பட்டு காஞ்சி மகா பெரியவா இந்த கதையை எழுதிய எழுத்தாளர் திருமதி அனுத்தமா அவர்களை கூப்பிட்டு பாராட்டி அனுகிரகம் பண்ணியிருக்கார், அனுகிரகம் புரிஞ்சிருக்கார். அப்பேற்பட்ட இந்த கதையை நான் இப்போ இன்னைக்கு படிக்க ஆரம்பிக்கலான்னு இருக்கேன். இந்த கதையில் அப்படி என்ன சிறப்பு அப்படின்னு கேட்டேன்னா, ஒரு கேட்டவரம்பாளையம்னு ஒரு ஊர், திருவண்ணாமலை பக்கத்தில் ஒரு கிராமம். அந்த ஊரில் நடக்கிற ஒரு ஸ்ரீராமநவமி உற்சவத்தை பற்றி, அந்த உற்சவத்துக்கு எல்லாரும் கிளம்பி போகிற மாதிரி, அந்த உற்சவத்தில் கலந்துக்கிற மாதிரி அங்கே நடக்கிற விஷயங்கள் இதெல்லாம் தான் அந்த கதையில் எழுதியிருப்பாங்க எழுத்தாளர் அனுத்தம்மா அவர்கள். ரொம்ப அழகாக அனுபவித்து எழுதியிருப்பாங்க. நம்மளும் இந்த கதையை இந்த கதையை படித்து கேட்டு எத்தனை தடவை வேணாலும் படிக்கலாம், எத்தனை தடவை வேணாலும் கேட்கலாம். இந்த கதையை நான் ஏற்கனவே ஒரு தடவை படிச்சிருக்கேன். திரும்ப என்னை படிக்க சொல்லி நிறையா பேர் கேட்டுட்டே இருந்தா எல்லாத்துக்குமே ஒரு நேரம் வரணும் இல்லையா? இப்போ தான் அதுக்கு சந்தர்ப்பம் வருது எனக்கு படிக்கிறதுக்கு. இன்னொன்று இந்த கதையை பற்றி என்ன சொல்கிறேன்னா, இப்போ நம்ம வாழ்க்கையில் எல்லாருக்குமே இந்த மாதிரி நடந்திருக்கும். நம்மளுக்கு நம்மளுக்கு சொந்த ஊர் ஒரு கிராமத்தில் இந்த மாதிரி ஒரு கோவில் இருக்கும். அந்த கோவிலில் உற்சவம் நடக்கும்போது நம்மளும் இதை சாப்பிட்டு வருஷத்துக்கு ஒரு தடவையோ இல்லை மூணு வருஷத்துக்கு ஒரு தடவையோ எப்போ அங்கே விழா நடக்கிறதோ அப்போ நம்மளும் வெளியூரில் எங்கே இருந்தாலும், இன்னும் கேட்டால் ஃபாரினில் இருக்கிறவா குழந்தைகள் கூட வருவா இதுக்குன்னு, இந்த உற்சவத்தில் விழாவிலலாம் கலந்துக்கணும்னு, கிராமத்தில் நடக்கிற விசேஷத்துக்கு கலந்துக்கணும்னு அவாவா வெளியூர்லேருந்தெல்லாம் வருவா, ஃபாரின்லேருந்து கூட வருவா. அது மாதிரி நம்மளாமும் நிறையா போயிருப்போம், நம்மளையும் எத்தனையோ பேர் போயிருப்போம். அப்போ எவ்வளவோ அனுபவங்கள் நமக்கு கிடைக்கும். நம்மளுக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும் தெரியுமா? உற்சவத்தில் கலந்துக்கிறது ஒரு பக்கம் சந்தோஷம்னாலும், நம்ம மனுஷா, நம்ம பழகின மனுஷா, நம்ம சின்ன வயசுலேருந்து பார்த்த மனுஷாலெல்லாம் நம்ம அங்கே பார்க்க போகிறோம் அப்படின்னு எல்லாருக்கும் அது ஒரு ஆசை இருக்கும். எல்லா வயசுக்காரர்களுக்குமே அந்த ஆசை இருக்கும். இப்போ வயசானவாளுக்கு ஒரு விதமாக ஆசை இருக்கும், நம்ம ஊரை பார்க்க போகிறோமேன்னு. சின்னவாளுக்கு நம்ம ஏஜுக்காரன் இருந்தா, பையனாக இருந்தால், ஓ அந்த பொண்ணு அவாத்தில் அந்த பொண்ணு வருவாளோ அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்போடு வருவான். அதே மாதிரி அந்த பொண்ணுக்கும் அந்த வீட்டு பையன் வருவானோ இந்த விசேஷத்துக்கு பார்க்கலாமே அப்படின்னு. இந்த மாதிரி எல்லா விஷயங்களும் இந்த கதையில் எல்லாமே இருக்குது. வெறும் பக்தி மட்டும் இல்லை, பக்தி, அன்பு, காதல், நவரசங்களும் இந்த கதையில் இருக்குது. ஏதோ நான் ஸ்ரீராமநவமி உற்சவங்கிறதுனால வெறும் ஏதோ பஜனை பக்தி மட்டும்னு நினச்சிட வேண்டாம். இதில் சொல்லாத விஷயங்களே இல்லை, எல்லாம் கலந்த ஒரு கலவை, நவரசங்களும் இருக்குது இந்த கதையில். தயவு செய்து யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா எல்லா எல்லா தரப்பினருக்கும் இந்த கதை பிடிக்கும்.
வயசானவாளுக்கும் பிடிக்கும், சின்னவாளுக்கும் பிடிக்கும், நடுத்தர வயசுக்காராளுக்கும் பிடிக்கும் இந்த கதை. கேட்டவா திருப்பி எத்தனை தடவை வேணாலும் கேட்கலாம், கேட்காதவா அவசியம் இந்த கதையை கேளுங்கோ. இப்போ எல்லாரும் தயாராக இருக்கேளா? நம்ம எல்லாருமா சேர்ந்து இப்போ கேட்டவரம்பாளையம் கிராமத்துக்கு போகலாம். அங்கே அந்த பத்து நாள் அங்கே அந்த உற்சவத்தில் கலந்துண்டு அந்த ஊர் ஜனங்களோட பழகிண்டு அங்கே இருக்கிற அன்பை அவ காட்டுற அன்பில் அன்பு மழையில் நனைஞ்சுண்டு அந்த கிராமத்தை அழகை ரசிச்சுண்டு அந்த மலையில் ஏறி மலை அழகை ரசிச்சுண்டு மலைக்கோவிலுக்கு போய் இப்படி எல்லாத்தையும் நம்ம அனுபவிச்சுட்டு வரலாம். எல்லாரும் தயாராக இருங்க. இப்போ கதைக்கு போகலாமா? அத்தியாயம் ஒன்று, பிரவேசம். ராம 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 நாம தாரகம், ராம கிருஷ்ண வாசுதேவ பக்தி முக்தி தாயகம். கேட்ட வரம். யார் கேட்ட வரம்? வண்டியிலே சென்று கொண்டிருந்த அத்தனை பேர் மனத்திலும் அதே கேள்விதான் தோன்றியது. கார் ஒரு பள்ளத்திலே முன்னெச்சரிக்கையின்றி இறங்கி ஏறியதின் பயனாக எல்லோர் குடலும் வாயை எட்டி பார்த்துவிட்டு திரும்பியது. யார் கேட்ட வரம், என்ன வரம் என்று வாய்விட்டே கேட்டுவிட்டாள் மாயா. அவரவர்கள் கேட்ட வரம் அவரவர்களுக்கு. நீ என்ன வரம் கேட்பாய்? ஒரு அழகான அகமுடையான் வேண்டும் என்பாய் என்று நிதானமாக கூறினாள் மல்லிகா. போங்கள் நீங்கள் ஒரு பக்கம், ஏதாவது கேட்டால் தகுதியான பதிலை காணோம். கேட்ட வரம் என்று ஏன் பெயர் வந்தது என்று கேட்கிறேன். அதுவா, இங்கே சமீபத்தில் மலை மேல் எழுந்தருளி இருக்கிறார் கேட்ட வரத்தை எல்லாம் கொடுக்கும் பிரசன்ன வெங்கடேஸ்வர பெருமாள். அதனால்தான் இந்த ஊருக்கு கேட்டவரம்பாளையம் என்று பெயர் என்று விளக்கினான் வாசுதேவன். அவர் கேட்ட வரத்தை எல்லாம் கொடுத்து விடுவாராமோ? அப்படியானால் இந்த ஊருக்கு போகும் வழியை சரியாக்க புத்தியை ஏன் ஒருவருக்கும் கொடுக்கவில்லை? உங்கள் ஊர் மனிதர்கள் அந்த வரத்தை கேட்கவில்லையாக்கும். இப்பொழுதுதானே நீ கேட்கிறாய். அத்துடன் மனுஷ எத்தனமும் வேண்டும். அதற்கு அடிகோலை இப்பொழுது வாசு வந்திருக்கிறான். இனிமேல் வெங்கடேஸ்வரர் அருள் புரிந்து விடுவார் என்றே சொல்வேன். அடுத்த தடவை நீங்கள் வரும்போது பாருங்கள் எங்கள் ஊர் பாதை எப்படித்தான் இருக்கப் போகிறது என்று. வாசுவின் கார் புஷ்பக விமானம் போல் போகாதா என்று ராஜாமணி அவளுக்கு பதில் அளித்தான். பார்ப்போமே. ஆனால் வாசுமாமா, நீங்கள் என்ன உங்கள் ஊர் பஜனையை பார்க்க வந்தீர்களா அல்லது மராமத்து செய்ய வந்திருக்கிறீர்களா? இரண்டும் தான் என்று பதில் கூறினான் வாசுதேவன்.
அதையெல்லாம் இப்படி தோண்டி தோண்டி கேட்பார்களா என்ன? மேலதிகாரிக்கு மராமத்து வேலை என்ற காரணம், உள்ளூர்காரரிடம் ஸ்ரீராம பஜனை, சித்தப்பாவிடம் அவர் வயல்களை மேற்பார்வையிடுதல், சித்தியிடம் மலைக்கோவிலுக்கு வழக்கமான அபிஷேகம் செய்தல், நம்மிடத்தில் எல்லாம் உல்லாசமாக சுற்றி நட்சத்திர மலை முதலிய இடங்களை காட்டுவது, இப்படியெல்லாம் ஆளுக்கு ஒரு காரணம் என்றான் ராஜாமணி. அப்படி என்றால் உண்மையான காரணம்தான் என்ன என்று மாயா கேட்டாள். மல்லிகா கலகலவென்று சிரித்து விட்டாள். அண்ணா, இதோ பார், மாயாவை கிளப்பி விட்டு விட்டாள். இனி வாசுவை அவள் உயிருடன் விடமாட்டாள். சரி மல்லி, நமக்கேன் வம்பு. வாசு, உண்மையான காரணத்தை சொல்லட்டுமாடா? வேண்டா. என்ன என்று ராஜாமணி விடாமல் வாசுதேவனை கேலி செய்தான். வாசுதேவன் ஒன்றும் பதில் சொல்லாமல் காரை செலுத்துவதிலேயே கவனமாக இருந்துவிட்டான். அவன் வதனத்தில் மட்டும் இளநகை லேசாக படர்ந்திருந்தது. ராஜாமணி பின்புறம் திரும்பி தன் தங்கை மல்லிகாவை பார்த்து கண் சிமிட்டு விட்டு சிரித்தான். மல்லிகாவும் பதிலுக்கு சைகையால் வாசுதேவனை காண்பித்து பாறை மௌனத்தை என்பது போல் இருந்தது. மாயாவும் மல்லிகாவும் சிரித்தார்கள். மாயாவும் அழகான பெண்தான், மல்லிகாவும் கட்டழகிதான். ஆனால் இரண்டு பேர்களிடையிலும் எவ்வளவு வித்தியாசம்! சிவந்த மேனியும் அகன்ற கண்களும் துவண்ட சரீரமும் படைத்து பொற்கொடி போல் இருந்தாள் மாயா. அவளது அழகிய சிரிப்பிலே முல்லை பூத்தது. அவளுடைய கருங்கூந்தல் ஒன்றன் பின் ஒன்று வீசும் சமுத்திர அலை போல் படிப்படியாக அமைந்திருந்தது. மெல்லிய வெள்ளை ரவிக்கையும் வெள்ளை மில் புடவையுமே தரித்திருந்தாள். கழுத்திலே மெல்லிய வெகு நேர்த்தியாகவும் வேலைப்பாட்டுடனும் கூடிய கருகுமணி சங்கிலி, கையிலே ஒரே ஒரு ஜதை யானை மயிர் வளையல் அணிந்திருந்தாள். கலகலவென்று பல வெள்ளிமணிகளின் ஓசை போல் அழகாக சிரிப்பதும் அஞ்சனம் தீட்டிய கண்கள் நின்ற நிலையில் நில்லாமல் துள்ளுவதும் அவளது இளம் வயசை எடுத்து காட்டின. மல்லிகா தந்த பதுமை போல் இருந்தாள். அவளது உடலிலே ஒரு கட்டு, அங்க அமைப்பிலே ஒரு திண்மை. அவள் கண்கள் சற்று நீண்டு வெகு அழகான புருவங்களின் கீழே தெளிந்த நீர்த்தேக்கம் போல் திகழ்ந்தன. எடுப்பான மூக்கும் அகன்ற நெற்றியும் குவிந்த வாயும் ஆழ்ந்த அவளது பார்வையில் ஒரு சாந்தம், தேர்ந்த தெரிந்த அமைதியும் நிம்மதியும் அதனுடன் தோன்றின. மாயாவின் சிரிப்பு சிறகடித்து ஓடும் சுதந்திர சிட்டுக்குருவி போல் காற்றிலே பறந்தது. மல்லிகாவின் நகைப்பிலே அர்த்தம் தொனித்தது. வாசுதேவன் வண்டியை நிறுத்திவிட்டு திரும்பி பார்த்தான். பெண்கள் இருவர் தோற்றத்திலும் காணப்பட்ட வித்தியாசம் அவனை விந்தையில் ஆழ்த்தியது. இருவர் அழகையும் தன் உள்ளத்திற்குள்ளேயே அவன் ஒப்பிட்டு பார்க்கலானான். ராஜாமணி வாசுதேவனின் முகப்போக்கை கவனித்து பார்த்தான்.
எதற்கு மாமா நிறுத்திவிட்டீர்கள் என்று கேட்டுக்கொண்டே மாயா வண்டியை விட்டு கீழே இறங்கலானாள். வெறுமனேதான், சற்று இளைப்பாரி விட்டு போகலாமே. அந்த சிற்றுண்டி கூடையை வெளியே எடுங்கள், சாப்பிட்டு விட்டு போகலாம். மல்லிகா கூடையை திறந்தாள். வண்டியில் இருந்தபடியே ஆளுக்கு ஒரு தட்டு எடுத்துக்கொண்டு தாங்கள் எடுத்து வந்திருந்த தோசையை தின்ன ஆரம்பித்தார்கள். வசூர் குளம் என்கிறீர்களே, அது எங்கே? அதெல்லாம் அப்பொழுதே போய்விட்டதே, இருட்டிலே. இருட்டோ வெளிச்சமோ அந்தந்த இடத்தை எனக்கு காண்பிக்க வேண்டாமா என்று கேட்டாள் மாயா. சரிதான், அப்புறம் வரம் கேட்க உட்கார வேண்டியதுதான் என்றாள் மல்லிகா. ஏ மாயா, அங்கெல்லாம் இருட்டுல போகக்கூடாது. இளம் பெண்கள் இருட்டின சமயத்துல குளக்கரையிலும் குட்டக்கரையிலும் திரியலாமா என்று கேட்டான் வாசுதேவன். ஏ, பேய் பிசாசு காட்டேரி எல்லாம் பிடித்து கொண்டு விடுமோ? அவள் பேசும் விதத்தை பார்த்து சிரித்தவளாய் மல்லிகா மாயாவின் தோள் மீது கையை போட்டுக்கொண்டாள். ஆகட்டும், திரும்பி வரும்போது நாம் அகத்தியம் குளத்தருகில் சற்று நேரம் தங்குவோம் என்று சொன்னாள். காலை இளம் சூரிய வெள்ளத்தில் மாயாவின் கண்களின் முன் கிராமாந்திர இயற்கை எழில் விரிந்து எழுந்தது. புளிய மரங்கள் அடர்ந்த சாலையும் இருபுறமும் பச்சை பசேல் என்ற வயல்களும் குழுகுழுவென்று வீசிய தென்றலும் அவளை மெய்மறக்கச் செய்தன. அப்பா, இங்கேயே தங்கிவிடலாமா என்று தோன்றுகிறது. என்ன இனிமை, என்ன தனிமை! மாயாவின் கண்கள் பசியால் வாடிய பிச்சைக்காரன் அறுசுவை உண்டியை கண்டது போல தன்னை சுற்றியிருக்கும் கம்பீர எழில் அள்ளி அள்ளி பருகின. இன்னமும் எவ்வளவு தூரம் இருக்கிறது என்று மெதுவாக கேட்டாள் மாயா. மாயா, திடீரென்று உனக்கு என்ன மென்மையும் பயமும் வந்துவிட்டன என்று சிரித்தான் வாசுதேவன். இல்ல மாமா, இங்கே இருக்கும் இந்த இயற்கையின் ஏகாந்தத்திலே உரக்க பேசினாலே அநாகரிகம் போல் தோன்றுகிறது. மாயா கவியாக மாறிவிடுகிறாளே என்றாள் மல்லிகா. சிற்றுண்டி புசிப்பதிலேயே லயித்திருந்த ராஜாமணி இப்பொழுது அந்த வேலை முடிந்துவிட்டது என்று தீர்மானித்தவன் போல் தலை நிமிர்ந்தான். என்ன சொல்லிக் கொண்டிருந்தீர்கள்? மாயா கவிதை எழுத ஆரம்பித்து விடுவாள் போல் இருக்கிறது என்றேன் என்று மல்லிகா பதில் சொன்னாள். ஏ, அவளே ஒரு கவிதைதானே என்றான் ராஜாமணி. மாயா அவனை சுட்டு எரித்து விடுபவள் போல் பார்த்தாள். அவன் சிரித்தான். வாசுதேவனும் இதைக் கண்டு நகைத்துவிட்டு தன் மனத்தினுள் இதுவரை யோசித்து வந்ததை வெளியிட்டான். ஆமாம், மாயா ஒரு கவிதை, மல்லிகா ஒரு எழில் சிற்பம். எப்படி? ருக்மிணி என்று கேட்டான் ராஜாமணி. அவள் ஓர் ஓவியம், இது தெரியாதா என்றாள் மல்லிகா. வாசுதேவன் மல்லிகாவை பார்த்தான். அவன் கண்கள் நீ சொல்வது வாஸ்தவம் என்று உரைப்பது போல் மிளிர்ந்தன. ஆயினும் உள்ளொன்று நினைக்க புறமொன்று உரைப்பதற்கென்றே பிறந்திருக்கும் வாய் மட்டும் வேறு விதமாக பேசிற்று.
சில சமயம் நீ உளர ஆரம்பித்தாயானால் அதற்கு ஒன்றுமே முடிவு கிடையாது. இன்று எழுந்திருக்கும் போதே உன் பித்தம் கிளம்பி விட்டதாக்கும் என்றான் அவன். மல்லிகா வாசுதேவனை பார்த்து நகைத்தாள். மாயாவை நோக்கி கண் சிமிட்டினாள். மாயா ஒன்றும் புரியாமல் ஏதோ வேடிக்கை நடக்கிறது, அதில் தன்னை சேர்த்து கொள்ளவில்லை என்ற வரையில் புரிந்து கொண்டாள். அதை விளக்கும்படி கேட்பதற்காக அவள் வாசுதேவனை பார்த்தாள். அவன் எங்கோ வயல்களுக்கு அப்பால் ஓங்கி நிற்கும் மலை தொடர்களை பார்த்தவாறு நின்றான். அண்ணா, அவருக்கு தெரியவில்லையாம், பாவம். நீ கண்டபடி உளறினால் அவருக்கு பிடிக்குமா? பித்தம் தலைக்கு ஏறுவது யாருக்கு? இப்பொழுது உன்மத்தம் யாருக்கு? நீதான் சொல்லேன். பல பேரிடம் பலவித பொய் சாக்குகளை சொல்லிக்கொண்டு மூன்று வருஷமாக இவர் வருகிறாரே, அது நம் ஸ்ரீராமனை காணத்தானா? ஸ்ரீ ருக்மிணி தேவியை காண ஸ்ரீ வாசுதேவ பெருமாள் வருவார். அதெல்லாம் உனக்கேன் வீண் வம்பு என்று மல்லிகா பட்டும் படாமலும் ஏதோ சொல்லி வாசுதேவனை சண்டைக்கு இழுத்தாள். நீங்கள் எல்லாம் என்ன சொல்கிறீர்கள்? எனக்கு ஒன்றுமே புரியவில்லை. கேட்டவரம்பாளையம் எங்கள் பூர்வீக ஊர். அதை பார்க்க வேண்டும் என்ற அவா என்னிடம் மிகவும் இருக்கிறது. இல்லை என்று சொல்லவில்லை என்று ஒன்றும் தெரியாதவன் போல் கூறினான் வாசுதேவன். மூன்று வருஷங்களுக்கு முன் இந்த ஊர் எங்கே போயிருந்ததாம்? ருக்மிணியிடம் வரம் கேட்க வந்தேன் என்று ஒப்புக்கொண்டால் குறைந்து விடுமோ என்று மல்லிகா கேட்டாள். மாயா அதுவரையில் பேசாமல் இருந்ததே வெகு சிரமம். யார் இந்த ருக்மிணி? எனக்கு ஒன்றும் சொல்ல மாட்டேன் என்கிறீர்களே. இப்படியெல்லாம் வாசுதேவ மாமா பலவித காரியங்களை வைத்துக்கொண்டு இங்கே வருகிறார் என்று எனக்கு தெரிந்திருந்தால், அதாவது அம்மாவுக்கு தெரிந்திருந்தால் என்னை இங்கே அனுப்பியே இருக்க மாட்டாள் என்று அவள் போலி கோபத்துடன் சொன்னதும் எல்லோரும் சிரித்தனர். வாசுதேவன் நல்ல கட்டழகன். அவன் சிவந்த மேனி உடையவனாகையால் அவன் முகத்தில் ரத்தம் ஏறியது. மாயா விடவில்லை. மாமா, மாமோ, பார்த்தீர்களா? எங்களிடம் சொல்லாமல் மறைத்தா வைத்தீர்கள். இப்பொழுது எனக்கு தெரிந்து விட்டதே. என்ன சொல்வீர்கள் பார்ப்போம். ஊருக்கு போனவுடன் நான் நேராக அவளை போய் பார்த்து பார்த்து என்று கேட்டான் வாசுதேவன். அடடா, மாமா ரொம்ப பயப்படுகிறாரே. மாயா, ருக்மிணி யார் தெரியுமா? அவள்தான் வாசு வரித்த பெண். ஒரு முறையில் தூரத்து உறவில் அக்கா பெண் ஆக வேண்டும். அந்த பெண் மூன்று வருஷமாக ஸ்ரீராம நவமி உற்சவத்தை பார்க்க தன் சிறிய பாட்டனராகிய வாசுவின் சித்தப்பாவின் வீட்டுக்கு வருகிறாள். இத்தனை நாட்களாக சித்தப்பா வீட்டை எட்டியே பார்க்காத உன் வாசு மாமா இப்பொழுது ஒரே நடையாக நடக்கிறார். அந்த பெண் இருப்பது கடலாடி. அதற்காக அவ்வூர் பாதையை செப்பனிட வேண்டுமாம். என்னென்னவோ யோசனைகள், எண்ணங்கள். வாசுமாமா, ருக்மிணி அழகாக இருப்பாளா என்று மாயா கேட்டாள். வாசுதேவன் பதில் சொல்லவில்லை. வண்டியை கிளப்பும் ஆயத்தமாக முன்சீட்டில் உட்கார்ந்தான். எல்லோரும் வண்டியில் ஏறிக்கொண்டனர். கார் கிளம்பிற்று.
ஆமாம், இந்த கல்யாணத்திற்கு மூன்று வருஷமாக என்ன தடங்கல் என்று மீண்டும் ஒரு கேள்வி கேட்டாள் மாயா. மூன்றாம் வருஷம்தான் வாசு இந்த ஊருக்கு வந்தான். அந்த வருஷம் ருக்மிணியை கண்டான் ஸ்ரீராமன் சன்னதியில். மிதிலையில் ஸ்ரீராமன் சீதையை கண்டதும் என்ன நடந்தது என்று ராஜாமணி விளக்கலானான். ஸ்ரீ வாசுதேவ மூர்த்தி ருக்மிணி பிராட்டியை கண்டதும் என்னவாயிற்று? துஷ்யந்தன் சகுந்தலையை கண்டதும் அவன் மனத்திலே என்ன தோன்றிற்று? அதேதான் நம் வாசுவின் உள்ளத்திலும் உதித்தது என்று மல்லிகா பூர்த்தி செய்தாள். அதெல்லாம் சரிதான், ஏன் உடனே கல்யாணமாகவில்லை என்று மாயா விடாமல் கேட்டாள். கல்யாணம் என்றால் அவ்வளவு எளிதில் ஆகிவிடுமா? முதல் வருஷம் கண்ணால் கண்டார், பேசாமல் இருந்துவிட்டார். இரண்டாம் வருஷமும் வந்து அவளை கண்ணார கண்டார். எப்படியோ பெரியவர்களுக்கு விஷயம் எட்டிற்று. பிறகு வழக்கமான போக்குவரவு, கேள்வி முறை எல்லாம் நடந்தன. விவாகம் நிச்சயமாகிவிட்டது. இதோ இந்த வருஷம் மூன்றாம் முறையாக கண்ணால் பேசி காதால் அனுபவிக்க வந்திருக்கிறார் என்று மல்லிகா கூறியும் மாயாவுக்கு திருப்தியாகவில்லை. நிச்சயமான பிறகு இன்னமும் தாமதம் என்ன? மாமாவுக்கு வயசு பதினெட்டு தாண்டவில்லையா என்று மாயா கேட்கும்போது அவள் ஏதோ சலித்து கொண்டது போல் இருந்தது. அப்படி இல்லை அம்மா, வாசு சீமைக்கு போய்விட்டார். ஹைவேஸ் விஷயமாக தேர்ச்சி பெறச் சென்று எட்டு மாதமான பிறகு இப்பொழுதுதான் நேராக ஸ்ரீ ராமச்சந்திரன் சந்நிதிக்கு ராஜபாட்டை போட வந்து இறங்கியிருக்கிறார். ஓஹோ, அப்படியா? ருக்மிணியின் இருதயத்திற்கு சரியான பாட்டை போட்டு கொண்டு விட்டார். இனிமேல் ஸ்ரீராமனை பற்றியும் கவனிக்கலாமே என்று கூறி மாயா நகைத்தாள். அப்பொழுது கார் ஒரு பெரிய இரட்டை மாட்டு வண்டியை தாண்டிற்று. பாட்டும் கும்மாளமுமாக அதில் நிறைய பெண்களும் குழந்தைகளுமாக நிரம்பி இருந்தனர். மல்லி, வாசு, ராஜாமணி என்ற குரல்கள் எழும்பின. வாசுதேவன் வண்டியை மெதுவாக செலுத்தினான். ருக்மிணி நேற்றே போய்விட்டாளாமே என்று ஒரு பெண் துடுக்காக கூறினாள் வாசுதேவனை பார்த்து. வாசுதேவன் சிரித்தான். கல்யாணராமன் எங்கே என்று அவன் பதில் கேள்வி கேட்டதும் அப்பெண் சட்டென்று வாயை மூடிக்கொண்டு விட்டாள். புதிய மணப்பெண்ணான அவள் தன் கணவன் பெயரை கேட்ட மாத்திரத்திலேயே நாணம் மிக அடைந்தாள். அவர்கள் அப்பொழுது மிருகண்டு நதியின் கரையில் இருந்தனர். குழந்தைகளை தூக்கி கொண்டு எல்லோரும் வண்டியை விட்டு இறங்கினார்கள். மாட்டு வண்டி மெதுவாக ஆற்றில் இறங்கி சிரமத்துடன் அக்கறை ஏறிவிட்டது. ஆழமான இடத்தை தாண்ட நான்கு பனை மரங்களை வெட்டி போட்டு ஒரு விதமாக பாலம் கட்டியிருந்தார்கள். வாசுதேவனின் காரை அதன் மேல் ஏற்றி மெதுவாக அந்த பக்கம் தள்ளி கொண்டு வந்து சேர்ந்தனர்.
மாயாவுக்கு இதெல்லாம் மிகவும் வேடிக்கையாக இருந்தது. அவள் முழங்கால் ஜலத்தில் நடந்து ஆற்றை கடந்தாள். தன் கையிலே வைத்திருந்த கேமராவால் அந்த ஆற்றின் காட்சியையும் எல்லோரும் ஆற்றை கடக்கும் காட்சிகளையும் ஸ்னாப் எடுத்து வைத்துக் கொண்டாள். வாசுதேவன் காரில் ஏறிக்கொண்டு ஹாரனை சத்தமிட்டுக் கொண்டிருந்தான். மாயாவோ மல்லிகாவின் கையை பிடித்து கொண்டு ஜலத்திலே அலைந்து கொண்டிருந்தாள். ராஜாமணி வந்து அவர்களை இழுத்து கொண்டு போகாத குறையாக அழைத்துச் சென்றான். கார் மேடு ஏறி கொஞ்ச தூரம் சென்றது. உயிர் தோழியை விட்டு பிரிபவள் போல் மாயா நதியையே திரும்பி திரும்பி பார்த்து கொண்டு போனாள். இதுதான் சிறுவள்ளூர் ஏரி என்று ராஜாமணி கூறியதும் அவள் திரும்பி பார்த்தாள். ஏரிக்கரை மேடுதான் தெரிந்தது. கார் மறுபடியும் அந்த இரட்டை மாட்டு வண்டியை தாண்டிற்று. விட்ட இடத்தில் பிடிப்பவன் போல் வாசுதேவன் அவ்வண்டியில் இருந்த பெண்ணை பார்த்து, ஏனம்மா கல்யாணராமன் எங்கே என்று மீண்டும் கேட்டான் காரை நிறுத்தி. அவர்கள் எல்லோரும் இறங்கி நடந்து வருவதாக சொன்னார்கள். தம்மோடு கூட வந்திருக்கும் நண்பர்களுக்கு சுற்றி காண்பித்துக் கொண்டே வருகிறாரோ என்னவோ என்று அவள் பதிலளித்தாள். உன்னை விட்டுட்டா போய்விட்டான் அசடன் என்று வாசுதேவன் அவள் வாயை கிண்டினான். எங்களால் தப்பு இல்லையப்பா, அவள் ஓரத்தில் தானே உட்கார்ந்திருக்கிறாள், எப்பொழுது வேண்டுமானாலும் இறங்கி போகட்டும் என்று வேறு சில பெண்கள் சொல்லிவிட்டு கொல் என்று சிரித்தனர். அதற்கு மறுமொழியாக ராஜாமணி, அந்த பைத்தியக்காரன் சிநேகிதர்களை அழைத்து கொண்டு வருவானேன், உபத்திரவம் என்று சொன்னதும் மீண்டும் ஒரு முறை எல்லோரும் நகைத்தனர். டிடிங் டிடிங் என்று காது ஓட்டையாகும்படி மணி அடித்துக்கொண்டு ஒரு சைக்கிள் கோஷ்டி வந்தது. இதன் தொடர்ச்சியை நான் அடுத்த பகுதியில் படிக்கிறேன். இன்னும் இந்த அத்தியாயம் முடியல, அடுத்த பகுதியோடு சேர்த்து படிக்கிறேன்.